விவசாய பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வேளாண்மை உதவி இயக்குநராக ஓமலூர் வட்டாரத்தில் பணிபுரிகிறேன். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அறிவுரையின் பேரில் இந்த பார்த்தீனியம் களை ஒழிப்பு முகாம் வந்து கிராம வாரியாக நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். இந்த பார்த்தீனியங்கிறது வெளிநாடுகளிலிருந்து இந்த களைகள் வந்து நமது இந்திய நாட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பரவியதாக நமது அரசு சொல்கிறாங்க. இந்த களை வந்து மழை காலத்தில் வந்து மழை தண்ணீரை பயன்படுத்தி வேகமாக வளர்ந்து ஈஸியாக காற்றில் வந்து விதை பரவி நமது விவசாய பூமியில் வந்து எல்லா இடத்துலையும் பரவி களையாக முளைச்சி நம்மளுடைய விவசாய பணிகளை பாதிக்குது. அதனால் வந்து நம்ம மகசூல் நிறையா பாதிக்கப்படுது. ஸோ அதனால் இந்த களையை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், கட்டுப்படுத்தலாம் அப்படின்னாக்கா பல்வேறு வகையில் கட்டுப்படுத்தலாம். ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்தணுமா ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். முதலாவது இந்த களையை வந்து நம்ம கிராமங்களில் பொதுமக்கள் சொல்லிக்கிறது, விவசாயிகள் சொல்கிறது வந்து இதை வந்து மூக்குத்தி பூண்டுன்னு சொல்லுவாங்க நம்ம உள்ளூரில். இந்த பூண்டு வந்து நம்ம தோல் நோயை வந்து உண்டு பண்ணும், அலர்ஜியை உண்டு பண்ணும். இது வெறும் கையால் வந்து தொட்டு இதை வந்து இந்த களையை வந்து பறித்து அப்புறப்படுத்தக்கூடாது. அதுக்கு நம்ம கைக்கு வந்து நம்ம கையுறை பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த களையை வந்து கட்டுப்படுத்தலாம். அதாவது களையை வந்து பறித்து ஒரு இடத்துல போட்டு அதை மக்க வச்சு அதை ந பூமிக்கு வந்து நமது நிலத்துக்கு வந்து உரமாக பயன்படுத்தலாம். இது எப்போ பறிக்கணும் அப்படின்னாக்கா பூ வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது வளர்ச்சி பருவத்திலேயே அந்த களையை வந்து நம்ம எடுக்கணும். பூ வந்த பிற்பாடு எடுத்தோமா அது கட்டுப்படுத்துறது ரொம்ப சிரமம். மறுபடியும் வந்து விதைகள் வந்து காற்று வழியாக பரவிக்கிட்டே இருக்கும். விதை வந்து நம்ம பூ எடுக்கிறதுக்கு பருவத்துக்கு முன்பாகவே இதை வந்து நம்ம பறித்து எடுத்துடணும். இது வந்து நாம் வந்து களை வந்து கை களையாக எடுக்கலாம் ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம சமையல் உப்பு பயன்படுத்தணுமா வந்து நம்ம ஈஸியாக அந்த களையை கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து நம்ம இந்த மாதிரி களை இப்போ நிறைய வந்துருச்சு. இதை அப்புறப்படுத்துறது எப்படின்னாக்கா அது எல்லாத்தையும் அப்படியே நம்ம ரொட்டாவேட்டரை வச்சு அப்படியே ஓட்டி அப்படியே மண்ணில் மக்க வச்சு கட்டுப்படுத்தலாம். அடுத்த பயிர் பயிர் பருவத்துக்கு இதில் இருக்கிற விலை விதையெல்லாம் வந்து வரும். வரும்போது அப்போ என்ன பண்ணணும்னா முளைக்க விட்டு பூ வர்றதுக்கு முன்பாடி முன்பாகவே வந்து நம்ம இதை வந்து மருந்து அடித்தோ அல்லது வந்து உழவு ஓட்டியோ வந்து கண்ட்ரோல் பண்ணினா தான் நம்ம வந்து அதிக மகசூல் எடுக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழிமுறை. இந்த கலை பார்த்தீனியம் களை ஒழிப்பு முகாம் வந்து நாங்கள் ஓமலூர் வட்டாரத்தில் இருக்கிற நாற்பத்தேழு கிராமங்களில் வந்து கிராம வாரியாக அலுவலர்கள் வந்து அந்தந்த கிராமங்களுக்கு சென்று இந்த பார்த்தீனியத்தை வந்து எப்படி கட்டுப்படுத்துவது என்பது விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு முகாமாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆகவே விவசாயிகள் வந்து இந்த அந்த மழை ப காலத்தை ஒட்டி நிறையா இந்த பார்த்தீனியம் களைகள் வந்து வயல்வெளிகளை வந்து முளைச்சி வெளியே வரும். இதை வந்து நம்ம மாடுகள் சாப்பிட்றதுக்கோ ஆடு மாடுகள் சாப்பிடாம நம்ம வந்து முன்பாகவே வந்து இந்த களையை வந்து கட்டுப்படுத்தினால் மட்டுமே நம்மளுடைய மகசூல் குறையாமல் நம்ம அதிக மகசூல் எடுக்க முடியும் பயிர்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு, களையை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னாக்கா, சமையல் உப்பு, அது பத்து லிட்டருக்கு ரெண்டு கிலோ உப்பு இருந்தால் போதும். ரெண்டு கிலோ உப்பு, பத்து லிட்ரு தண்ணி, விசை தெளிப்பான் இருந்தால் போதும். மூணு இருந்தால் போதும். நம்ம வந்து பத்து லிட்டர் தண்ணியில் இந்த உப்பை வந்து கரைச்சி நம்ம வந்து அந்த கரைசலை வந்து பவர் ஸ்ப்ரேயரில், அதாவது இந்த விசை தெளிப்பானில் வந்து நம்ம ஊற்றி அப்படியே நம்ம தெளித்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஈஸியாக வந்து சுலபமான முறையில் வந்து இந்த பார்த்தீனிய களையை கட்டுப்படுத்திடலாம். இதுதான் வந்து சுலபமான வழிமுறை. சமையல் உப்பு வந்து பத்து லிட்டர் தண்ணியில் நாம் கொட்டுறோம். கொட்டிட்டு அதை நன்றாக வந்து குச்சியில் நல்லா கலரி கரைசலை நம்ம தயார் பண்ணிக்கணும். தயார் செய்து அதுக்கப்புறம் வந்து விசை தெளிப்பானில் வந்து நம்ம ஊற்றி இது பார்த்தீனி களை மீது தெளிப்பு செய்கிறோம். இது தெளிப்பு வந்து நம்ம நல்லா வெயில் அடிக்கும்போது நம்ம இந்த களைக்கொல்லியை வந்து நம்ம தெளிக்கணும். அப்படின்னு அது தெளிக்கும் போது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மழை வராமல் நம்ம இருக்கிற மாதிரி சூழ்நிலையை பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த நம்ம அடிக்கிற கரைசல் வந்து அந்த பார்த்தீனி களை மீது பட்டு அப்போ தான் அந்த களையை வந்து கொல்ல முடியும். அந்த களைக்கொல்லியை வந்து இந்த சாதாரண உப்பு கரைசல் அல்லது களைக்கொல்லி இந்த நம்ம வந்து பார்த்தீனி களை மீது நம்ம தெளிக்கிறதுக்கு முன்னாடி மருந்து அடிப்பவர் சில கவனங்களை மனதில் வைக்க வேண்டும். குறிப்பாக முக கவசம் அணிய வேண்டும், கையுறை அணிய வேண்டும். அது மருந்து தெளிக்கும் போது பின்னோக்கி அடித்து வர வேண்டும். ஒரு வயலில் களை இருக்கிறது என்றால் பின்னோக்கி செல்ல வேண்டும். அதே மாதிரி காற்றுக்கு எதிர் திசையில் நின்று தெளிப்பு செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யும்போது அந்த களைக்கொல்லியானது முழுவதுமாக களைகள் மீது பட்டு முழுமையாக நம்ம இந்த களையை கட்டுப்படுத்த முடியும். விவசாயிகள் அனைவரும் இந்த ஒருங்கிணைந்த முறையில் இந்த பார்த்தீனியம் களையை வந்து கட்டுப்படுத்தி பயிர் செய்து அதிக மகசூல் பெற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை ஓமலூர் வட்டம் சேலம் மாவட்டத்தின் சார்பாக அன்புடன் விவசாய பெருமக்களை கேட்டுக்கொள்கிறோம்.